எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி ஒரு குஜராத்தி ஸ்நாக் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, அரை டீஸ்பூன் அஜ்வைன் ஓமம் நம்ம கையால் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், பேக்கிங் பவுடர் ஒரு பிஞ்ச் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மொத்தமாக ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சப்பாத்தி பண்ணுற மாதிரியே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப ஹார்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இப்போது இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா கடலை மாவு நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பத்து மினிட்டு அப்படியே மூடி வைக்க போகிறேன். பத்து மினிட்டு ஆயிடுச்சு. இப்போது சின்ன சின்ன உருண்டை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு நம்ம கையால் நம்ம உள்ளங்கையில் நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொல்லமாக. இப்போ ஒரு கத்தியால் நம்ம இந்த மாதிரி மொல்லமாக எடுத்துக்கலாம். நம்ம கத்தி வந்துட்டு ஷார்ப்பாக இருந்தால் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரி நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இப்போ மீடியம் ஹீட்டில் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம குஜராத்தி ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.